வணக்கம். இன்று நாம் காட்டுப்பிரண்டை பற்றி பார்க்க போகிறோம். இவை பெரும்பாலும் காடுகள், புதர்கள் போன்ற இடங்களில் வளரக்கூடியது. காட்டுப்பிரண்டை மற்ற மரம் செடிகளை பற்றி வளரக்கூடிய ஒரு ஏறுகொடியினமாகும். இது வெப்பமண்டல பகுதிகளில் நன்றாக வளரும். இதன் இலைகள் ஒரே காம்பில் ஐந்து அல்லது ஏழு இலைகளை மாறி மாறி கொண்டதாக அமைந்திருக்கும். காட்டுப்பிரண்டையின் பூக்கள் கொத்து கொத்தாக வெண்மை நிறத்தில் இருக்கும். இதன் காய்கள் உருண்டை வடிவில் காணப்படும். பழுக்கும் போது ரோஸ் நிறத்தில் மாறும். இந்த பழத்தை சாப்பிடக்கூடாது, நச்சுத்தன்மை வாய்ந்தது. இதை நாரலை, பன்னிக்கொடி, திருப்படகம் என்றும் கூறுவர். இவை உள்ளூர் மருத்துவ பயன்பாட்டிற்காக காடுகளிலிருந்து அறுவடை செய்யப்படுகிறது. இதன் இலை, வேர் மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இவை மூட்டு வலி, இருமல், மூச்சுக்குழாய் அலர்ஜி, ஆஸ்துமா போன்றவற்றிற்கு பயன்படுத்தப்படுகிறது. காட்டுப்பிரண்டையானது மருத்துவ குணமும் வீரியத்தன்மையும் அதிகமுடையது. காட்டுப்பிரண்டையை நாட்டு மருத்துவத்தில் பல மூலிகை செடியோடு இதையும் ஒரு பங்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதன் வேரை சுத்தம் செய்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதனுடன் சீந்தில் கொடியும் ஒரு கைப்பிடி சேர்த்து ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து நன்றாக இடித்து அரை லிட்டர் நீரில் போட்டு சுண்ட காய்ச்சி வடிகட்டி கஷாயமாக தயாரித்து ஐம்பது எம்எல் குடித்து வர நாள்பட்ட காய்ச்சல், பேதி, கபம் நீங்கும். காட்டுப்பிரண்டை இலை, ஆடாத்தோட இலை, முசுமுசுக்கை இலை இம்மூன்றிலும் ஒவ்வொரு பிடி எடுத்து இதனுடன் சிறிதளவு மிளகு சேர்த்து கஷாயம் செய்து மூன்று வேளை ஐம்பது மில்லி குடித்து வர சளித்தொல்லை நீங்கும். மேலும் தொண்டைக்கட்டு, நுரையீரல் அலர்ஜி, ஆஸ்துமா பிரச்சனை போன்றவை சரியாகும். இதன் தண்டு பகுதி, அரிவாள் மூக்கு பச்சிலை, அருகம்புல் இம்மூன்றையும் சேர்த்து சிறிது மஞ்சள் கூட்டி நன்றாக அரைத்து அடிப்பட்ட காயங்கள், புண்கள், ரணங்கள் இவைகளுக்கு பூசி வர விரைவில் குணமாகும். காட்டுப்பிரண்டை இலைகளையும் அவுரி இலைகளையும் சமபங்கு எடுத்து அதனுடன் சிறிதளவு மஞ்சள் சேர்த்து மை போல் அரைத்து தேமல், தழும்புகள், வெண்புள்ளிகள் இவைகளுக்கு பூசி வர படிப்படியாக குணமாகும். நன்றி.